இந்த முஹத்திஸீன்கள் தோன்றினார்களே, யார் இந்த முஹத்திஸீன்கள்? அவர்கள் எழுதி வைத்த கிதாபுகள் தான் என்ன? இந்த சியாஹு சித்தா சியாஹு சித்தா என்று தமிழகத்திலே மிக பிரபலியமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த சியாஹு சித்தா என்றால் என்ன என்பதை பற்றி அல் ஹாஃபில் யூசுப் அவர்கள் நம்ம முன்னால் பேசுவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين نحمده ونصلي على رسوله الكريم. கண்ணியத்திற்குரிய சகோதர பெருமக்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனது தூய மார்க்கத்தை அறிவதற்காக வேண்டி நம் அவர்களை இந்த மஜ்லிஸிலே ஒன்று கூட்டியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்திலே எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பாகிறது சிஹாஹ் சித்தாவிலே முதலாவது இடத்தை பிடித்த புகாரி ஷரீஃப் என்கின்ற கிதாபை தொகுத்த இமாமுனா புகாரி. இவர்களை பற்றி நாம் பார்த்தால் இவர்களுடைய முழு பெயராகிறது முஹம்மது பின் இஸ்மாயில் பின் முகைரா பின் பரோசிபா என்பதாக நாம் பார்க்கின்றோம். இவர்களுக்கு எதற்காக புகாரி என்கின்ற பெயர் சூட்டப்பட்டது என்பதாக நாம் பார்க்கும் பொழுது, இவர்களுடைய பிறந்த ஊராகிய புகாரா துருக்கிஸ்தான் என்கின்ற ஊரை கொண்டு இவர்களுக்கு புகாரி என்கின்றதாக சூட்டப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக இவர்களுடைய குடும்பம் எந்த காலகட்டத்திலே இந்த இஸ்லாத்தை தழுவியது என்பதாக நாம் பார்க்கும் பொழுது, இவர்களுடைய தந்தையாகிய இமாம் அவர்களுடைய தந்தையாகிய இஸ்மாயில் அவர்களுடைய தந்தையாகிய முகைரா அவர்களுடைய காலகட்டத்திலே புகாராவினுடைய அரசராக இருந்த ஜாஃபி என்பவர்களிடத்திலே இமாம் முகைரா அவர்கள் இந்த இஸ்லாத்தை தழுவியதாக நாம் பார்க்கின்றோம். இமாம் முகைரா அவர்களுக்கு பிறகு அவர்களுடைய மகனாக இமாம் இஸ்மாயில் அவர்கள் தோன்றுகிறார்கள். அந்த காலகட்டத்திலேயே ஹதீஸ்களை வல்லுநர்களில் முதன்மையாக இவர்கள் திகழ்கிறார்கள். அப்துல்லாஹ் பின் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடத்திலே இவர்கள் ஹதீஸ் கல்விகளை கற்கிறார் பற்கிறார் படிக்கிறார்கள். அதற்கு பிறகு ஈராக்கிற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய மக்கள்களிடத்திலே இவர்கள் ஹதீஸ்களை அறிவிப்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய மக்கள்கள் அனைவரும் இவர்களிடத்திலே ஹதீஸ்களை அறிந்ததாக இமாம் புகாரி அவர்கள் தனது பதினெட்டாவது வயதிலே முதலாவதாக தொகுத்த தாரீகே கபீர் என்கின்ற கிதாபிலே பதிவிட்டிருக்கிறார்கள். இமாம் இஸ்மாயில் அவர்களுக்கு பிறகு அவர்களுடைய மகனாக இமாம் புகாரி அவர்கள் இவ்வுலகிலே சரியாக ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி நாலாம் வருடம் ஷவ்வால் பதிமூணு ஜும்ஆ தொழுகைக்கு பிறகு இமாம் புகாரி அவர்கள் இவ்வுலகிலே தோன்றுகிறார்கள். இவர்கள் பிறந்த சில நாட்களிலேயே இவர்களுடைய தந்தையாகிய இமாம் இஸ்மாயில் அவர்கள் இவ்வுலகிலிருந்து மறைகிறார்கள். அதற்கு பிறகு தனது தாயினிடத்திலே வளர்கிறார்கள். மிகவும் பயபக்தியுடனும் நேர்மையாக தனது தாய் இமாம் புகாரி அவர்களை வளர்த்து வருகிறார்கள். ஒரு சில காரணத்தினால் இமாம் புகாரி அவர்களுடைய கண் பார்வை என்பது இழந்து விடுகிறது.
தந்தை தாய்க்கு மிகவும் மிகுந்த கவலை. ஒவ்வொரு வக்தியிலேயும் இமாம் புகாரி அவர்களுக்காக துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒரு முறை துஆ செய்து தூங்கியதற்கு பிறகு தனது தாயினுடைய கனவிலே இமாம் தனது தாயின் கனவிலே இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றி, உன்னுடைய மகனிற்கு அல்லாஹ் தஆலா கண் பார்வையை திருப்பி விட்டான், போய் பாரு என்பதாக சொல்லிவிட்டு சென்றதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். பிறகு இமாம் புகாரி அவர்களுக்கு கண் பார்வை திரும்ப வந்துவிட்டதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். பிறகு கிட்டத்தட்ட பத்தாவது வயதிலேயே முழு குர்ஆனை ஹிஃப்ஸ் பண்ணதாக நாம் நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அதற்கு பிறகு பல்வேறு உஸ்தாத்மார்களிடத்திலே ஹதீஸ் கல்விகளை கற்றுக்கொண்டதாக பார்க்கிறோம். அதிலே மிகவும் சிறந்த உஸ்தாதாக திகழ்கின்ற இமாம் இஸ்ஹாக் இப்னு ராஹவிஹி, இமாம் அலி இப்னு மதீனி, இமாம் கைதா இப்னு கையிர், இமாம் அஹ்மத் இப்னு ஹன்பல் இவர்களிடத்திலே எல்லாம் ஹதீஸ் கல்விகளை படிக்கிறார்கள் இமாம் அவர்கள். ஒரு முறை இஸ்ஹாக் இப்னு ராஹவிஹி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பாடல், அதிலே இஸ்ஹாக் இப்னு ராஹவிஹி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, மாணவர்களே, உங்களில் யாராவது நபி மொழிகளை தொகுக்கலாமே, லைஃபான ஹதீஸ்களிலிருந்து ஒரு சஹீஹான ஹதீஸ்களை தொகுக்கலாமே என்பதாக ஒரு ஆலோசனை சொல்கிறார். இந்த ஆலோசனை என்பது இமாம் அவர்களுடைய மனதில் ஆழமாக பதிகிறது. அதை தொட்டு இமாம் அவருடைய கனவிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுகிறார்கள். இமாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தனது கையிலே ஒரு விசிறியை வைத்துக் கொண்டு ஹபீபு நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மேனியிலே எந்தவித ஈயும் அமராமல், எந்தவித கொசுவும் அமராமல் அதை அகற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். இவ்வாறு ஒரு கனவை காண்பதன் காண்ற காண்பதன் பிறகு இவர்களுக்கு இந்த கனவினுடைய விளக்கம் அறியப்படுகிறது. ஹபீபு நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதுகளிலே எந்தவித பொய்யும் கலந்திடாமல் பாதுகாக்க வேண்டியது எமது பொறுப்பு என்பதாக இவர்கள் அறிந்து கொண்டு அதற்கு பிறகு இந்த இரண்டு விஷயத்தை கொண்டு ஹதீஸ்களை கையில் எடுக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஹிஜ்ரி நூறாவது வருடம் எல்லாம் இந்த ஹதீஸை தொகுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் என்பது இஸ்லாத்திலே இந்த முஸ்லிமான மக்களுக்கு ஏற்படவில்லை. ஆனால் ஹிஜ்ரி இருநூறாவது வருடம் இந்த ஹதீஸை தொகுக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு நாடுகளிலிருந்து ஹதீஸ்களை கற்பதற்காக நபர்கள் எல்லாம் செல்கிறார்கள். அதே போன்று இமாம் அவர்களும் கிட்டத்தட்ட பல்வேறு நாடுகள் பசாரா, குராசான், கூஃபா, காரிசம், ஹீஜா, சிரியா போன்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஹதீஸ் வாசிகளிடத்திலே ஹதீஸ்களை கற்றுக்கொண்டே செல்கிறார்கள்.
அதற்கு பிறகு ஒரு முறை இமாம் அவர்கள் தனது தாயினுடனும் தனது சகோதரருடனும் ஹரமிற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ஹதீஸ் வாசிகளிடத்திலே ஹதீஸ்களை கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். தனது தாயையும் சகோதரனும் திரும்ப புகாராவிற்கு அனுப்பி வைத்துவிட்டு அங்கேயே தங்கி ஹதீஸ் வாசிகளிடத்திலே ஹதீஸ்களை கற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ஹதீஸ்களை இமாம் புகாரி அவர்கள் கற்றதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். அந்த மூன்று லட்சம் ஹதீஸ்களிலிருந்து தனது புகாரி ஷெரீஃபிலே எழுத வேண்டும் என்பதற்காக பத்தாயிரம் ஹதீஸ்களை தேர்ந்தெடுத்ததாகவும் அந்த புகாரி ஷெரீஃபிலே பதிவிடுவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்பராவிற்கு மத்தியிலும் அங்கு இருக்கக்கூடிய மெம்பர் படிக்கு மத்தியிலும் இமாம் அவர்கள் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ஹதீஸாக தனது கிதாபில் எழுதியதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஹதீஸையும் எழுதுவதற்கு எழுதுவதற்கு முன்பதாக குளித்துவிட்டு இரண்டு ரக்காய் தொழுது விட்டதான் இமாம் அவர்கள் துஆ செய்த பிறகு பல்வேறு முறை யோசித்த பிறகுதான் ஒவ்வொரு ஹதீஸாக தனது புகாரி ஷெரீஃபிலே எழுதியதாக நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இப்படியே கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டு காலத்திலே ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஹதீஸ்களை தனது புகாரி ஷெரீஃபிலே பதிவிட்டதாகவும் அந்த ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஹதீஸ்களும் பல்வேறு ஹதீஸ்கள் அல்ல, ஒரே மாதிரியான ஹதீஸ்கள் புகாரி ஷெரீஃபிலே இருக்கிறது. அந்த ஹதீஸ்களை நாம் அகற்றிவிட்டு பார்த்தால் நான்காயிரம் ஹதீஸ்கள் மட்டுமே இந்த புகாரி ஷெரீஃபிலே உள்ளதாக நாம் பார்க்கின்றோம். அந்த நான்காயிரம் ஹதீஸ்களிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முற்றிலும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஹதீஸ்கள் உள்ளதாக நாம் பார்க்கின்றோம். பிறகு இந்த புகாரி ஷெரீஃபை தொகுத்ததற்கு பிறகு இவர்களுடைய பெயரும் புகழும் பல்வேறு நாடுகளுக்கு பரவியது. இவர்களுடைய நாவினால் இந்த புகாரி ஷெரீஃபில் உள்ள ஹதீஸ்களை கேட்பதற்காக பல்வேறு நாடுகள் தவித்துக் கொண்டிருக்கிறது. இவர்களும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்பது உஸ்தாதுமார்களிடத்திலே இந்த ஹதீஸ் கல்வியை படித்தார்கள் என்றால் இவர்களிடத்திலே தொள்ளாயிரம் நபர்கள் ஹதீஸ்களை படிப்பதற்காக வருகிறார்கள். இப்படி ஒரு முறை இமாம் அவர்கள் ஒரு முறை பசாரா நாட்டிற்கு செல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஹதீஸ் வாசிகள் எல்லாம் இமாம் அவர்கள் வருகின்றார்கள் என்பதை அறிந்து கொண்டு இமாம் அவர்களுக்கு நாம் பரிச்சை செய்ய வேண்டும். ஒரு பத்து நபர்களை கொண்ட ஒரு குழுவை தயார் செய்து வைக்கிறார்கள். ஒவ்வொரு நபர்களுக்கும் பத்து பத்து ஹதீஸ். அந்த ஒவ்வொரு ஹதீஸும் அறிவிப்பாளர் மாறியும் அந்த வாக்கியம் மாறி மாறி அமைக்கப்பட்டும் கிட்டத்தட்ட பத்து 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 ஹதீஸ், ஒவ்வொரு நபருக்கு ஒரு நபருக்கு பத்து ஹதீஸ் என்றால் பத்து நபர்களுக்கு நூறு ஹதீஸ்களை இதை போன்று தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். இமாம் அவர்கள் அந்த மஜ்லிஸிற்கு வருகிறார்கள். இமாம் அவர்களை நடுவிலே அமர வைக்கிறார்கள். ஒவ்வொரு நபராக எழுந்திருத்து கேள்வி கேட்கிறார்கள். இமாம் அவர்கள் இதை நான் அறிவேன், இதை நான் அறிவேன் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். பத்து நபர்களும் கேள்வி கேட்டு முடித்ததற்கு பிறகு இமாம் அவர்கள் கடைசியாக எழுந்திருத்து சொன்னார்கள், நீங்கள் கேட்ட ஹதீஸ், முதலாவது நபரை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் கேட்ட ஹதீஸ் இவ்வாறு வராது, இந்த வாக்கியம் அங்கே வரும், அந்த அறிவிப்பாளர் இங்கே வருவார், இந்த அறிவிப்பாளர் அங்கே வருவார் என்பதாக நூறு ஹதீஸையும் ஒரு தவறல்லாமல் ஒரு திருத்தம் அல்லாமல் முழுமையாக சொன்னதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, இவர்களுடைய இந்த புகாரி ஷெரீஃபை மக்கள்கள் மட்டும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை, அல்லாஹ்வினுடைய தூதராகிய நமது ஹபீப் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அங்கீகரித்து விட்டார்கள் என்பதற்கான காரணம் காரணமாக அப்துல்லாஹ் பின் மாவூதி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய கனவிலே அவர்கள் மக்காம் இப்ராஹிமிற்கு மத்தியிலும் ஹஜருல் அஸ்வதர் கல்லிற்கு மத்தியிலும் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, அபூ சயீத் பின் மாவூதியே, என்னுடைய நூலிலிருந்து எதையும் போட மாட்டீர்களா, எதையும் படிக்க மாட்டீர்களா என்பதாக கேட்கும் பொழுது அபூ சயீத் பின் மாவூதி ரஹிமஹுல்லாஹ் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய நூலாகிய இது என்ன என்பதாக கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், அதுதான் ஜாமிஉல் புகாரி என்பதாக சொல்லிவிட்டு சென்றதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். இதே போன்ற ஒரு காட்சி இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய உஸ்தாதாகிய இமாமுல் ஹரமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் இதே போன்ற கனவை காண்பதாக நாம் வரலாறுகளிலே படிக்கின்றோம். கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, கிட்டத்தட்ட இமாம் புகாரி அவர்கள் நாற்பது ஆண்டு காலத்தை இந்த ஹதீஸிற்காக அர்ப்பணித்த பிறகு தனது புகாரா என்கின்ற நாட்டிற்கு சென்று தனது கடைசி காலத்தை கழிக்கலாம் என்பதற்காக புகாரா நாட்டிற்கு செல்கிறார்கள். தனது பிறந்த ஊருக்கு செல்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் அனைவரும் இவர்களை ஆரவாரமாக அழைக்கிறார்கள், வரவேற்கிறார்கள். அங்கே தங்கி ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் இவர்களுடைய பொருட்களை வைத்து உபகாரம் செய்கிறார்கள், உதவி செய்து கொண்டு அங்கே இருக்கிறார்கள். அனைவரும் இவர்களை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அரசன், அப்பொழுது இருக்கக்கூடிய அரசனான காலித் பின் அகமது என்பவருக்கு இவர்களின் மீது ஒரு பொறாமை ஏற்படுகிறது. இருந்தாலும் கூட அந்த புகாரி ஷெரீஃபை நாம் கற்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் இமாம் புகாரி அவர்களை இந்த அரசர் அழைக்கிறான் தனது கோட்டையிற்கு. ஆனால் இமாம் புகாரி அவர்கள் சொல்லிவிட்டார்கள், கல்வி யாரையும் தேடி வராது, கல்வியை தேடிதான் எவராக இருந்தாலும் வர வேண்டும் என்பதாக இமாம் அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். இந்த அரசனுக்கு பெருத்த கோபம், காலித் பின் அகமது என்கின்ற அரசனுக்கு பெருத்த கோபம். இந்த இமாம் என்னவே இப்படி சொல்லிவிட்டார்களா, இவர்கள் எப்படியாவது இந்த புகாராவை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக சதி திட்டம் தீட்டி இமாம் அவர்களை இந்த அந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கிறார்கள். இமாம் அவர்களும் மிகுந்த கவலையுடன் அந்த நாட்டிலிருந்து சென்றதாக நாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அருகிலுள்ள தனது சொந்த பந்தங்களுடைய ஊராகிய உஸ்பெகிஸ்தான் என்கின்ற ஊரிலே இமாம் அவர்கள் அங்கே தங்கிவிட்டு சில நாட்களிலே இமாம் அவர்களுக்கு நோய்வாய் ஏற்பட்டு படுத்த படுக்கையாகி விடுகிறார்கள் இமாம் அவர்கள். இந்த விஷயம் தெரிந்து பல்வேறு நாடுகளிலிருந்து இமாம் அவர்களை நாம் அழைத்துக் கொள்ள வேண்டும், இமாம் அவர்களை நாம் அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக கூட்டம் கூட்டமாக இமாம் அவர்களை பார்ப்பதற்காக அந்த உஸ்பெகிஸ்தான் என்கின்ற ஊருக்கு வருகிறார்கள். இமாம் அவர்களிடத்திலே முறையிடுகிறார்கள், இமாம் அவர்களே, எங்களுடைய நாட்டிற்கு வந்து விடுங்கள், உங்களுடைய காலடி தடம் பட்டால் எங்களுடைய நாட்டிற்கு பரக்கத்து, நீங்கள் எங்க கூட வந்து விடுங்கள் இமாம் அவர்களே என்பதாக முறையிடுகிறார்கள். இமாம் அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது. சரி, நாம் சென்று விடலாம் என்பதாக இமாம் அவர்கள் எண்ணிக்கொண்டு ஆடைகளை மாட்டிக்கொண்டு காலணிகளை அணிந்து கொண்டு இமாம் அவர்கள் ஒரு அடி எடுத்து வைக்கிறார்கள். இமாம் அவர்களால் முடியவில்லை. ஒரு ஹதீஸிற்காக பல்வேறு நாடுகள், பல்வேறு ஊர்கள், நூற்றுக்கணக்கான நாடுகளுக்கு சென்ற இமாம் அவர்களால் ஒரு அடி எடுத்து வைக்க முடியவில்லை. அங்கே இமாம் அவர்கள் சாய்கிறார்கள். இமாம் அவர்களை அங்கே படுக்க வைக்கிறார்கள். சில நாட்களிலேயே சரியாக ஹிஜ்ரி இருநூத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் இமாம் அவர்கள் இவ்வுலகிலிருந்து மறைந்ததாக நம் வரலாறுகளிலே பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த புகாரி ஷெரீப் என்கின்ற கிதாப் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு பாகங்களாக பிரிக்கப்பட்டு அந்த ஒவ்வொரு பாகத்திற்கீழும் வெவ்வேறு தலைப்புகள் இடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. இமாம் அவர்கள் தனது கைகளினால், தனது கரத்தினால் கடைசி கடைசியாக எழுதிய ஹதீஸை நாம் பார்த்தால், கலிமதானி இரண்டு வார்த்தைகள், ஹபீபதானி இலர் ரஹ்மானி, அல்லாஹ்விற்கு மிகவும் பிரியமானது, சகீலதானி ஃபில் மீசானி, நாளை நாளை மீசான் தராசின் மீது மிகவும் கனமானது, ஹபீபதானி அலல் லிசானி, நாவுகளிலே மொழிவதற்கு மிகவும் இலகுவானது, அதுதான் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஆக கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, இனி வரக்கூடிய காலகட்டத்திலே நாம் பார்த்த இமாம் புகாரி அவர்களை போன்ற பெரும் பெரும் இமாம்களை அறியக்கூடிய பாக்கியத்தையும் அதிகமான ஹதீஸ்களை கற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லோன் அல்லாஹ் உமக்கும் எமக்கும் தந்தருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.